வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இரண்டு மாதத்தில் விறைப்புத்தன்மை பிரச்சனைக்கு தீர்வளிக்கும் ஒரு அற்புத ஆயுர்வேத மருந்து. துணையுடன் படுக்கையில் குதூகலமாக இருக்க நினைத்து உங்களால் முடியவில்லையா? விறைப்புத்தன்மை பிரச்சனையால் உங்களால் படுக்கையில் துணையுடன் சந்தோஷமாக இருக்க முடியவில்லையா? தற்போது ஏராளமான ஆண்கள் இந்த பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படுகின்றனர். இதனை பற்றி வெளியே சொல்லவும் தயங்குகின்றனர். அதோடு படுக்கையில் துணையை சந்தோஷப்படுத்த முடியாமல் போகும் ஆண்கள் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகி எந்த ஒரு செயலிலும் முழுமையாக ஈடுபட முடியாமலும் போகின்றனர். சொல்ல போனால் இந்த பிரச்சனை ஒரு ஆணின் தன்னம்பிக்கையை குறைத்து விடுகிறது. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு எளிய தீர்வு உள்ளது. இங்கு அது குறித்துதான் காணப்போகிறோம். தேவையான பொருட்கள்: ஆப்பிள் சீடர் வினிகர் மூன்று டேபிள் ஸ்பூன், பூண்டு சாறு ஒரு table spoon. Apple cider vinegar. Apple cider வினிகரில் pectin மற்றும் விட்டமின் சி உள்ளது. இது அந்தரங்க உறுப்புகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து விறைப்புத்தன்மை பிரச்சனையை தடுப்பதோடு நீண்ட நேரம் உறவில் சிறப்பாக செயல்பட உதவும்.
T V dot com.
பூண்டு. பூண்டு சாற்றில் உள்ள அல்லிசின் அந்தரங்க உறுப்பில் உள்ள நரம்புகளை வலிமைப்படுத்தி விறைப்பு பிரச்சனையை தடுக்கும். தயாரிக்கும் முறை: மேலே கூறப்பட்டுள்ள பொருட்களை ஒன்றாக கலந்தால் விறைப்புத்தன்மை பிரச்சனையை போக்கும் மருந்து தயார். வேண்டுமானால் இனிப்பு சுவைக்கு சிறிது தேனை சேர்த்துக் கொள்ளுங்கள். குடிக்கும் முறை: இந்த மருந்து கலவையை தினமும் இரவில் உணவு உட்கொண்ட பின் குடிக்க வேண்டும். இப்படி இரண்டு மாதங்களுக்கு குடித்து வந்தால் விறைப்புத்தன்மை பிரச்சனை முற்றிலும் நீங்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.